Da Vinci Code by Dan Brown. அத்தியாயம் 86. ஓர் ஆவியைப் போல் சிலாஸ் தன்னுடைய இலக்கிற்கு பின்னால் சத்தமின்றி வந்தான். சோஃபியா நெவ்யூ அதை தாமதமாகத்தான் புரிந்து கொண்டாள். அவள் திரும்பும் முன்னர் அவளுடைய முதுகுத்தண்டில் துப்பாக்கியை வைத்து அவள் மார்பை கைகளால் சுற்றி தன்னுடைய உடலோடு வளைத்து கொண்டான். அவள் அதிர்ச்சியில் கத்தினாள். டீப்பிங்கும் லெங்டனும் திரும்பி பார்த்தபோது அவர்கள் அதிர்ச்சியில் உறைந்து போயிருந்தனர். என்ன இது? டீப்பிங் திணறினார். ரேமியை என்ன செய்தார்? எனக்கு நீங்கள்தான் வேண்டும் என்றான் சிலாஸ் அமைதியாக. அந்த கற்சாவியுடன் தான் நான் இங்கிருந்து செல்வேன். ரேமி விவரித்ததைப் போல் இந்த மீட்பு நடவடிக்கை தெளிவாகவும் எளிமையாகவும் இருக்க வேண்டும். தேவாலயத்திற்குள் நுழை, கற்சாவியை எடுத்துக்கொள், வெளியே வா. யாரையும் கொல்லக்கூடாது, எந்த தகராறும் கூடாது. சோஃபியாவை உறுதியாக பிடித்து கொண்ட சிலாஸ் அவளுடைய மார்பிலிருந்து தன் கையை விடுவித்து அவளுடைய இடுப்பை பிடித்து கொண்டான். அவளுடைய ஆடைக்குள் கையை விட்டு தேடினான். தன்னுடைய ஆல்கஹால் சுவாசத்தையும் மீறி அவள் கூந்தலில் இருந்த மென்மையான மணம் வீசுவதை அவனால் உணர முடிந்தது. எங்கே அது? அவன் கிசுகிசுத்தான். சற்று முன்பு அந்த கற்சாவி அவள் ஸ்வெட்டர் பாக்கெட்டிலே தானே இருந்தது. இப்பொழுது எங்கே போனது? அது இங்கே இருக்கிறது என்ற லெங்டனின் குரல் அந்த அறை முழுவதும் கேட்டது. தனக்கு முன்னால் அந்த கருப்பு நிற கிரிப்டெக்ஸை வைத்திருக்கும் லெங்டனை நோக்கி சிலாஸ் திரும்பினான். அதை கீழே வை என்றான் சிலாஸ். சோஃபியாவும் லீயும் இந்த தேவாலயத்திலிருந்து வெளியே செல்லட்டும். அதன் பின்னர் நாம் பேசி தீர்த்து கொள்ளலாம் என்றார் லெங்டன். தன் பிடியிலிருந்து சோஃபியாவை விடுவித்த சிலாஸ் லெங்டனை குறிவைத்தபடி அவரை நோக்கி முன்னேறினான். இன்னொரு அடி முன்னே வைக்காதே, அவர்கள் இந்த கட்டிடத்தை விட்டு செல்லும் வரை பொறு என்றார் லெங்டன். நீங்கள் பேரம் பேசும் சூழ்நிலையில் இல்லை, நான் ஒப்புக்கொள்ள மாட்டேன் என்றபடி அந்த கிரிப்டெக்ஸை லெங்டன் தலைக்கு மேலே உயர்த்தினார். இதை தரையில் போட்டு உள்ளே இருக்கும் குப்பியை உடைக்க கொஞ்சமும் தயங்க மாட்டேன். அந்த அச்சுறுத்தலை கண்டு சிலாஸ் சிரித்தாலும் அவனுக்கு அச்ச உணர்வு தோன்றியது. அது எதிர்பாராத ஒன்று. லெங்டனின் தலைக்கு குறிவைத்து அவன் தன் குரலை நிதானப்படுத்தி கொண்டான். உன்னால் அந்த கற்சாவியை உடைக்க முடியாது. என்னை விட புனித கோப்பையை அதிகமாக தேடிக்கொண்டிருப்பது நீதான். நீ சொல்வது தவறு. உனக்குதான் அது அதிகம் தேவை. அதற்காக நீ கொலை கூட செய்வாய் என்பதை நிரூபித்திருக்கிறாய்.
40 அடிகளுக்கு அப்பால் மண்டப வளைவை நோக்கியிருக்கும் பாதையில் நின்று கொண்டிருந்த ரேமி அபாயமணி ஒலித்தது. விஷயம் நினைத்தது போல் நடக்கவில்லை. சிலாசால் அந்த சூழ்நிலையை சரியாக கையாள முடியவில்லை என்பதை அவனால் அங்கிருந்தே பார்க்க முடிந்தது. டீச்சரின் உத்தரவுப்படி சிலாஸ் துப்பாக்கியால் சுடக்கூடாது என்று ரேமி முன்னமே அவனுக்கு சொல்லியிருக்கிறான். அவர்களை போகவிடு என்று லெங்டன் மீண்டும் வலியுறுத்தினார். கிரிப்டெக்ஸை தன் தலைக்கு மேல பிடித்து கொண்ட சிலாசின் துப்பாக்கியே உற்று பார்த்து கொண்டிருந்தார். அந்த மதகுருவின் கண்கள் கோபத்தாலும் விரக்தியாலும் நிரம்பியிருந்தன. கிரிப்டெக்ஸை கையிலேயே வைத்திருந்ததால் சிலாஸ் உண்மையிலேயே லெங்டனை சுட்டுவிடுவானோ என்ற பயம் ரேமிக்கு தோன்றியது. கிரிப்டெக்ஸை கீழே விழுந்துவிடக் கூடாது. அந்த கிரிப்டெக்ஸால் தான் ரேமியின் சுதந்திரத்துக்கு செல்வ வளத்திற்குமான டிக்கெட். ஒரு வருடம் முன்பு அவன் வெறுமனே சாட்டு வில்லாவில் சர்லி டீப்பிங்கிற்கு சமைத்து போட்டுக்கொண்டு அவரை பராமரித்து கொண்டிருந்த ஒரு சாதாரண ஆள். பிறகுதான் அவனுக்கு அருமையான ஒப்பந்தம் ஒன்று கிடைத்தது. மிக முக்கியமான புனித கோப்பை வரலாற்றாசிரியரான சர்லி டீப்பிங்குடன் ரேமி இருப்பது வாழ்க்கையில் அவன் கனவு கண்ட எல்லாவற்றிற்கும் அவனுக்கு உத்தரவாதம் அளிக்கிறது. அதிலிருந்து சாட்டு வில்லவில் அவன் இருந்த ஒவ்வொரு கணமும் அவனை அந்த சம்பவத்திற்கு அழைத்து வந்திருக்கிறது. நான் மிகவும் நெருங்கிவிட்டேன் என்று தனக்குத்தானே சொல்லிக் கொண்டான் ரேமி. டெம்பிள் சர்ச்சையும் ராபர்ட் லெங்டனின் கையில் இருந்த கற்சாவியுமே பார்த்து கொண்டிருந்தான். லெங்டன் அதை கீழே போட்டுவிட்டால் எல்லாம் நாசமாகிவிடும். நான் என் முகத்தை காட்டலாமா? அது டீச்சர் கடுமையாக தடை செய்திருந்த ஒரு விஷயம். டீச்சரின் அடையாளத்தை பற்றி தெரிந்த ஒரே ஒரு ஆள் ரேமி மட்டும்தான். சிலாஸ் தான் இந்த வேலையை செய்ய வேண்டும் என்பதில் உறுதியாக இருக்கிறீர்களா என்று அரை மணி நேரத்திற்கு முன்னர் தான் டீச்சரிடம் கேட்டிருந்தான். தானே அதை கொண்டு வருவதற்கான உத்தரவிற்காக காத்திருந்தான். அதை என்னாலேயே செய்துவிட முடியும். டீச்சர் தீர்மானமாக இருந்தார். சிலுவை மடத்தின் 4 உறுப்பினர்கள் விஷயத்தில் சிலாஸ் நன்றாகவே நமக்கு பணியாற்றியிருக்கிறான். அதன் கற்சாவியை மீட்டு விடுவான். நீ யாரென்றே தெரியாமல் இருப்பது நல்லது. மற்றவர்கள் உன்னை பார்த்துவிட்டால் அவர்களையும் கொல்ல வேண்டி வரும். நாம் ஏற்கனவே போதுமான அளவுக்கு கொலைகள் செய்துவிட்டோம். உன்னுடைய முகத்தை காட்டி விடாதே, என்னுடைய முகம் மாறிவிடும் என்று நினைத்தான் ரேமி. நீங்கள் எனக்கு தருவதாக சொல்லியிருப்பவற்றை வைத்து நான் ஒரு புது மனிதனாகி விடுவேன். அறுவை சிகிச்சையால் அவனுடைய கைரேகையை கூட மாற்ற முடியும் என்று டீச்சர் அவனிடம் முன்னமே சொல்லியிருக்கிறார். விரைவிலேயே மற்றவர்கள் அடையாளம் காண முடியாத அளவுக்கு அவன் மாறிவிடுவான். கடற்கரையில் சூரிய குளியலின் மூலம் அவனால் அழகான முகத்தை பெற்றுக்கொள்ள முடியும்.
புரிகிறது. நான் நிழலாகவே சிலாசிற்கு உதவி செய்கிறேன். உனக்கு மட்டும் சொல்கிறேன் ரேமி என்றார் டீச்சர். தேடப்படும் கல்லறை அந்த டெம்பிள் சர்ச்சில் இல்லை. அதனால் பயப்படாதே. அவர்கள் அதை தவறான இடத்தில் தேடிக்கொண்டிருக்கிறார்கள். ரேமி அதிர்ச்சியுற்றான். அப்படியென்றால் அந்த கல்லறை எங்கே இருக்கிறதென்று உங்களுக்கு தெரியுமா? ஆமாம், உனக்கு பிறகு சொல்கிறேன். இப்போதைக்கு நீ விரைந்து செயல்பட வேண்டும். மற்றவர்கள் அதன் சரியான இடத்தை கண்டுபிடித்து விட்டால் நீ கிரிப்டெக்ஸை எடுப்பதற்கு முன்னதாகவே அவர்கள் அந்த தேவாலயத்திற்கு சென்று விடுவார்கள். நாம் புனித கோப்பையை நிரந்தரமாக இழந்து விடுவோம். ரேமிக்கு அந்த புனித கோப்பையை பற்றி எந்த அக்கறையும் இல்லை. அது கண்டுபிடிக்கப்பட்டதால் தான் டீச்சர் அவனுக்கு தருவதாக சொல்லியிருந்த தொகையை தருவார். அது மட்டும்தான் அவனுடைய ஒரே அக்கறையாக இருந்தது. தான் விரைவில் பெறப்போகும் பணத்தை பற்றி ரேமி எப்போதுமே கவலை கொண்டவனாக இருந்தான். 2 மில்லியன் யூரோக்களில் மூன்றில் ஒரு பங்கு காணாமல் போவதற்கு அது நிறையவே உதவியாக இருக்கும். கோட் டி அசூரில் உள்ள கடற்கரை நகரங்களை பற்றியே ரேமி கற்பனை செய்தான். அங்குதான் அவன் சூரிய குளியல் செய்தபடி மற்றவர்கள் சில்லறை காசுகளுக்காக தனக்கு சேவை செய்வதை பற்றி கற்பனை செய்திருந்தான். ஆனாலும் இப்போது டெம்பிள் சர்ச்சில் லெங்டன் அந்த கற்சாவியை உடைத்துவிட போவதாக மிரட்டிக் கொண்டிருக்கிறார். ரேமியின் எதிர்காலம் ஆபத்தில் இருக்கிறது. எல்லாவற்றையும் இழந்துவிடும் இத்தகைய நிலையை தாங்கிக் கொள்ள முடியாது என்று நினைத்த ரேமி துணிச்சலாக செயலில் இறங்குவதென்று முயற்சி செய்துவிட்டான். அவன் கையில் இருந்த துப்பாக்கி மறைத்து வைத்துக் கொள்ளக்கூடியதாக இருந்தது. ஜே பிரேம் மெடுசா என்ற அது மிக நெருக்கத்தில் கடும் ஆபத்தை விளைவிக்கக்கூடியது. நிழலில் இருந்து வெளியே வந்த ரேமி அந்த வட்ட வடிவ மண்டபத்திற்குள் நுழைந்தான். துப்பாக்கியை டீப்பிங்கை நோக்கி குறிவைத்தான். கிழவா, இதை செய்ய நான் நீண்ட நாட்களாகவே காத்திருந்தேன். தன்னை நோக்கி துப்பாக்கியால் குறிவைத்திருக்கும் ரேமியை பார்த்ததும் டீப்பிங்கின் இதயம் அப்படியே உறைந்துவிட்டது. அவன் என்ன செய்கிறான்? அந்த சிறிய மெடுசா துப்பாக்கி தன்னுடையது என்பது டீப்பிங்கிற்கு தெரியும். அதை அவர் பாதுகாப்பிற்காக அந்த லிமோசின் காரில் ஒளித்து வைத்திருந்தார். ரேமி! டீப்பிங் அதிர்ச்சி உற்றவராக கத்தினார். இங்கே என்ன நடக்கிறது? லெங்டனும் சோஃபியாவும் கூட ஒருவரை ஒருவர் அதிர்ச்சியுடன் பார்த்து கொண்டனர். டீப்பிங்கிற்கும் பின்னால் வந்த ரேமி துப்பாக்கியை அவர் முதுகில் வைத்தான். ஏறக்குறைய அவருடைய இதயத்திற்கு நேராக குறிவைத்திருந்தான். டீப்பிங்கின் சதைகள் அதிர்ச்சியில் உறைந்து போயின. ரேமி, வேண்டாம், நான் இதை சுலபமாக முடித்து கொள்ளலாம் என்று நினைக்கிறேன் என்ற ரேமி டீப்பிங்கின் தோள் பக்கத்தை நோக்கினான். கற்சாவியை கீழே வையுங்கள், இல்லை என்றால் சுட்டு விடுவேன். லெங்டன் ஒரு கணம் தலை நிலை குலைந்து போனார். அந்த கற்சாவி உனக்கு பயனற்றது என்று திக்கினார். உன்னால் அதை திறக்க முடியாது.
திமிர் பிடித்த முட்டாள்கள் என்று ரேமி சீறினான். அந்த கவிதைகளைப் பற்றி நீங்கள் பேசிக் கொண்டிருக்கும்போது நான் எதையும் கவனிக்கவில்லை என்று நினைத்தீர்களா? அதை பற்றி எல்லா விஷயங்களையும் நான் கேட்டுவிட்டேன். அதை நான் வேறு சிலருடன் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். உங்களை விட அதிக விஷயம் தெரிந்தவர்கள் நீங்கள் சரியான இடத்தில் கூட அதை தேடவில்லை. நீங்கள் தேடும் கல்லறை முற்றிலும் வேறு ஓர் இடத்தில் இருக்கிறது. டீபிங் திகிலடைந்தார். அவன் என்ன சொல்கிறான்? உனக்கு எதற்காக அந்த புனித கோப்பை வேண்டும்? இறுதி நாட்களுக்கு முன்பாக அதை அழித்துவிட நினைக்கிறாயா என்றார் லெங்டன். லேமி அந்த மதகுருவை அழைத்தான். சிலாஸ், லெங்டனிடமிருந்து அந்த கற்சாவியை எடுத்துக்கொள். அந்த மதகுரு முன்னேறி கொண்டிருக்கையில் லெங்டன் சற்றே பின்வாங்கினார். கற்சாவியை உயரே தூக்கினார். அதை தரையில் போட்டு உடைக்க தயாரானார். இதை தவறானவர்களின் கைகளில் பார்க்கும் முன்னர் உடைத்து விடுவதே நல்லதென்று நினைக்கிறேன் என்றார் லெங்டன். டீபிங் இப்போது அதிர்ச்சி அலை ஒன்று தன்னை தாக்குவதை உணர்ந்தார். தன் வாழ்நாள் உழைப்பெல்லாம் கண்ணுக்கு முன்னால் ஆவியாவதை கண்டார். அவர் எதை பற்றி கனவு கண்டாரோ அதையெல்லாம் சிதறிவிட்டது. ராபர்ட், வேண்டாம் என்றார் டீபிங். வேண்டாம், நீ கையில் வைத்திருப்பது கோப்பை. ரேமி என்னை சுடமாட்டான். எனக்கும் அவனுக்கும் 10. மண்டபத்தின் கூரையை நோக்கி துப்பாக்கியை உயர்த்திய ரேமி சுட்டான். அப்படிப்பட்ட ஒரு சிறிய ஆயுதத்தில் இருந்து வந்த சத்தம் மிக பெரியதாக இருந்தது. அந்த கல் மண்டபத்திற்குள் துப்பாக்கி சுடும் சத்தம் இடியை போல் கேட்டது. எல்லோரும் உறைந்து போனார்கள். நான் இங்கே விளையாடவில்லை. அடுத்த தோட்டா அவர் முதுகில் பாயும். கற்சாவியை சிலாசிடம் கொடுங்கள். லெங்டன் தயக்கத்துடன் கிரிப்டெக்ஸை எடுத்தார். முன்னே வந்த சிலாஸ் அதை வாங்கிக் கொண்டான். பழிவாங்குதலின் சுய திருப்தி சிவந்திருந்த அவன் கண்களில் தெரிந்தது. தன்னுடைய அங்கியின் பையில் கற்சாவியை வைத்து கொண்ட சிலாஸ் சற்று பின்வாங்கினான். அப்பொழுது லெங்டனையும் சோஃபியாவையும் துப்பாக்கி முனையிலேயே வைத்திருந்தான். ரேமி கட்டிடத்தை விட்டு வெளியே செல்லும் போது டீப்பிங்கின் கழுத்தில் கையை வைத்து இழுத்து கொண்டே சென்றான். துப்பாக்கி முனை அவருடைய முதுகில் அழுத்திக் கொண்டிருந்தது. அவரை போகவிடு என்றார் லெங்டன். நீங்கள் திரு டீப்பிங்கிங் அவர்களை சவாரிக்கு அழைத்துச் செல்கிறோம் என்ற ரேமி பின்வாங்கியபடியே இருந்தான். நீங்கள் காவல்துறையை அழைத்தால் அவர் இறந்து விடுவார். குறுக்கிட்டு ஏதேனும் செய்தீர்கள் என்றாலும் அவர் இறந்து விடுவார். புரிந்ததா? என்னை பிடித்துக்கொள், டீப்பிங்கை விட்டுவிடு என்ற லெங்டனின் குரல் உணர்ச்சி வசப்பட்டிருந்தது. ரேமி சிரித்தான். எனக்கு அப்படி தோன்றவில்லை. எனக்கும் அவருக்கும் இடையில் நல்ல வரலாறு இருக்கிறது. மேலும் இப்போது கூட அவர் பயன் மிக்கவர் என்பதை நிரூபித்துக் கொண்டிருக்கிறார். சிலாசும் இப்பொழுது பின்வாங்கிக் கொண்டிருந்தான். லீயை ரேமி வாசலை நோக்கி இழுத்துச் செல்கையில் சிலாஸ் லெங்டனையும் சோஃபியாவையும் குறிவைத்தபடி இருந்தான். லீயின் உடலுதவி பாகங்கள் அவருக்கு பின்னால் இழுபட்டன.
சோஃபியா உறுதியான குரலில் கேட்டார். நீ யாருக்காக வேலை செய்கிறாய்? அந்தக் கேள்வி ரேமியின் முகத்தில் விஷமத்தன்மையான புன்னகையை வரவழைத்தது. அது தெரிந்தால் உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும் மிஸ் நெவ்யூ.